வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மகேஷ் மாட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. அஞ்சலியோட நடவடிக்கை எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. அவங்களுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே மாட்டேங்குது. என்னென்னலாம் சமைச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படியே ஒவ்வொரு பாத்திரத்தையும் திறந்து திறந்து பார்க்குறாங்க. ஓகே, எனக்கு பிடிச்சது தான் எல்லாம் சமைச்சிருக்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம மகேஷுக்கு வந்து இவ வீட்டையே வந்து ஒழுங்காகவே பார்த்துக்க மாட்டேங்கிறா. நான் இருக்கிற வரைக்கும் எல்லா எடுத்த பொருளும் அங்கங்கே இருந்துச்சு. ஹாலை வந்து சுற்றி பார்க்குறாங்க. ஹாலை வந்து சுற்றி பார்த்தோன்னு வந்து அதுவே வந்து ஒன்று ரெண்டு பொருள்லாம் மாறி மாறி இருக்குது. இவ கிச்சனில் வந்து சமைச்சிருக்கானா என்னென்னலாம் பண்ணி வச்சுருக்கான்னு நினச்சாலே வந்து எனக்கு பிடிக்கலையே, இவகிட்ட என்னோட கோவத்தையும் காட்ட முடியல, எனக்கு இதெல்லாம் வந்து பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. கிச்சனையே வந்து நீ இப்படி தான் பார்த்துப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல அஞ்சலி கிட்ட. என்னங்க நான் சமைச்சு வச்ச சாப்பாடு சாப்பிடாம இங்கே வந்திருக்கீங்க, நான் சொல்கிறத முதல்ல கேளுமா. எனக்கு ஒரு பொருள் எடுத்தோன்னு வச்சுக்கிங்க, அந்த இடத்துல அதே பொருள் தான் இருக்கணும். கரண்ட் இல்லைன்னா கூட நம்ம கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து எடுக்கணும். அப்படிப்பட்ட குணம் இத்தனை நாளாக நான் அப்படி தான் இருந்திருக்கேன். உன்னோட குணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்க, எனக்கேற்ற மாதிரி நீ இருக்கணும் தான் நான் ஆசைப்படுவேன். என் வேலையை நான் தான் பார்க்கணுன்னு எனக்கு தோணும். சரியா? என் வேலையில் நீ தொந்தரவு பண்ணாலும் இல்லை உன் வேலையில் நான் வந்து தொந்தரவு பண்ணாலும் எனக்கு அது சுத்தமாக வந்து பிடிக்காது. புரிஞ்சிச்சா? இப்படி தான் வந்து கிச்சனை பார்த்துப்பியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, வேணாங்க நான் பார்த்து திருப்பியும் கிச்சனை பழையபடி மாற்றிடுறேன்னு சொல்லிட்டு கிச்சனெல்லாம் வந்து ரெடி பண்ணிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து நான் கோச்சிக்கிட்டியாம்மா நான் சொன்னதை நினச்சி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க ரொமான்டிக்காக. அப்படியெல்லாம் இல்லைங்க, உங்களுக்கு இப்படி இருக்கிறது தான் பிடிச்சிருக்குன்னா நான் அது மாதிரி தான் நான் மாறணும். இத்தனை வருஷமாக நீங்கள் இந்த வீட்டில் இப்படி தான் இருக்கணும்னு நினச்சிருக்கீங்க, அதே மாதிரி வீட்டை வந்து நல்லபடியாக பார்த்துருக்கீங்க. இப்போ நான் உங்கள் வாழ்க்கையில் வந்ததுனால நீங்கள் எப்படி இருக்கணும்னு சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியே எனக்கு புரியுதுங்க. இப்போ தான் நீங்கள் யார் எப்பேற்பட்டவர்னு எனக்கு புரியுதுன்னொன்னே மகேஷோட ஃபேஸ் வந்து மாறுது. எப்படி புரியுது? இல்லைங்க, நீங்கள் எல்லாத்துலேயும் வந்து ப்ராப்பராக இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அதான் எனக்கு புரிஞ்சிச்சுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. வெற்றி ஒரு பக்கம் வந்து துளசியை எப்படி இருந்தாலும் நம்ம காதலிக்க ஆரம்பிக்க போகிறோம். இத்தனை நாளாக வந்து கமலி கமலின்னு கூப்பிட்டுட்டு இருந்தோம். உண்மையிலேயே அவன் நம்ம அத்தை பொண்ணாக இருக்கா. அப்படி இருக்கும்போது நம்மளோட காதலை வந்து டக்குன்னு வந்து சொல்லி சம்மதம் வந்து வாங்கிடணும். வீட்டில் வந்து திடீர்னு கல்யாண ஏற்பாடெலாம் பண்ணிட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு நம்ம வெற்றி மாட்டுக்கு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் துளசியும் இந்த பக்கம் ஃபீல் பண்ணுறாங்க. என்னது இவர் மாட்டுக்கு வந்து வீட்டுக்கு வராப்புல நம்மளை தான் பார்த்துட்டு இருக்காங்க. கல்யாண மண்டபத்தில் இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் பார்த்தா முக்கால்வாசி ஃபோட்டோவில் என்ன பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுறது? இப்போ தான் நம்ம ரெண்டு பேர் குடும்பத்துக்கும் பிரச்சனை இல்லாத மாதிரி இருக்குது. இப்போன்னு பார்த்து அவர் இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிறது தெரிஞ்சால் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும் ரொம்ப சத்தம் போடுவாங்க. சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் இது மாதிரி பண்ணுறீங்களான்னு அவங்க கேட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம துளசி. இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு அடுத்த வாட்டி பார்க்குறப்ப கண்டிப்பாக அவர்கிட்ட சொல்லணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் மகேஷுக்கு வந்து அஞ்சலியோட எல்லாமே வந்து கண்காணிச்சிக்கிட்டு இருக்கணும். அஞ்சலி என்ன பண்ணுறா ஏது பண்ணுறாங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கணும். மகேஷ் வந்து ரெண்டாவது நாளே வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிடுறாங்க அஞ்சலி மேலே. நம்ம லட்சுமி அம்மாவுக்கு வந்து மனசில் வந்து என்னமோ ஒன்று உறுத்திக்கிட்டே இருக்குது. என்னடா அது, நம்ம பொண்ணு நம்மளை விட்டு ரொம்ப தூரம் வந்து தொலைவில் இருக்கிற மாதிரி தெரியுது. அஞ்சலி இந்த வீட்டில் இருக்கிறப்பெல்லாம் இந்த வீடே வந்து கலகலப்பாக இருந்துச்சு. ஆனால் இப்போ நம்ம மனசுக்கு எதுவும் சரியில்லையே அப்படின்னு சொல்லும்போது கவிதா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்னத்தை என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க கவிதாலேருந்து எல்லாரும். அத்தை நீங்கள் சரியில்லை. ஆமாம் சரியில்லை. அப்போனா ஒரு எட்டு வந்து நம்ம பார்த்துட்டு வந்துடலாமா? இல்லைம்மா பார்க்கணும் தாம்மா எனக்கும் ஆசையாக இருக்குது. ஆனால் இப்போ போய் பார்த்தா சரி வராது, அவங்க மேலே சந்தேகப்படுற மாதிரி ஆயிடுச்சுன்னா அப்புறம் ரொம்ப வந்து கோவம் பட போகிறாரு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் என்ன பண்ணணுன்னே தெரில. அஞ்சலியை பார்க்கணும்னு தோணுது அவங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு எல்லாருக்கும். ஆனால் அஞ்சலிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுங்கிற விஷயம் வந்து கூடிய சீக்கிரம் வந்து லட்சுமி அம்மாவுக்கு தெரிகிற மாதிரி தான் வந்து கொண்டு போக போகிறாங்க போல இருக்கு. நம்ம கவின் மாட்டுக்கும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அஞ்சலியை நினச்சி. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கே, அஞ்சலி கிட்ட பேசாமல் இருந்ததே இல்லை. அஞ்சலி என்னை வந்து நல்ல விதமாக வந்து புரிஞ்சுக்கிட்டா அப்படின்னு நான் நினச்சேன். நான் நினச்ச விஷயம் எல்லாமே வந்து கனவாக போச்சேங்கிற மாதிரி வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கவின் அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணி பேசினா சரியாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் வந்து ஃபோன் எதுவும் பண்ண வேணாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அஞ்சலிக்கு சின்ன வயசுலேருந்து கவின் தான் எல்லாமே. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா கூட ஹாப்பினஸ்னா கூட அவங்க முதல்ல கவினுக்கு ஃபோன் அடித்து சொல்லுவாங்க. கவினை வந்து அந்த வீட்டில் இருக்கிற ஒரு ஆளாக தான் பார்த்துட்டு இருக்காங்க நம்ம அஞ்சலி. இதுவே வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து சண்டை வரத்துக்கு ஒரு முக்கியமான காரணமாக அமையப்போகுது அப்கமிங் எபிசோடில். ஒரு பக்கம் நம்ம மகேஷ் மாட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. என்னம்மா இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தேன், நீ யார் யார்கிட்டயோ வந்து ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருக்க போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க நான் எங்கள் அம்மா கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன். அது எனக்கும் தெரியும். நீ வந்து அம்மா கிட்ட பேசிகிட்டு இருந்தியா? என்ன பேசுன சொல்லு பார்ப்போம். அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் நடுவில் ஏகப்பட்ட விஷயம்லாம் இருக்குங்க, அதை எதுக்குங்க நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ஏன் என்கிட்ட வந்து சொல்லக்கூடாதா? நம்ம ரெண்டு பேருக்குள்ளே வந்து எப்போதுமே வந்து ஒளிவு மறைவே இருக்கக்கூடாதுன்னு தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் நீ இப்படியெல்லாம் வந்து பண்ணுறது எனக்கு பிடிக்காது, பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னது இவர் மாட்டுக்கும் பிடிக்காதுங்கிறாரு. நேற்று நைட்டு இதே மாதிரி தான் வந்து பேசினப்போ வந்து என்னென்னமோ வந்து பண்ணாப்புல, இப்போ இதே மாதிரிலாம் வந்து இவரை வந்து வச்சுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லும்போது, இப்போ என்ன வேணும் உன்னோட ஃபோனை கூடன்னொன்னே அப்படியே ஃபோனை வாங்கிட்டு அப்படியே வெளியில் வந்து வராங்க. வெளில வந்தோடனே அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கிட்ட பேசிக்கிட்டே இருக்கா, அப்போனா நம்மக்கிட்ட ஏன் இவ பேச மாட்டேங்கிறா? இங்கே வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்குது, அம்மா கிட்ட மட்டும்தான் இவ பேசுவாளா இல்லை வேறு யார்கிட்டையும் பேசுவாளான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி இனிமேட் ஃபோன் பண்ணால் நம்ம மகேஷுக்கும் வந்து கேட்குற மாதிரி என்னென்னமோ வந்து பண்ணுறாங்க அந்த இடத்துல. சரி, இவளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கேவலமாக வந்து மகேஷ் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. வெற்றி வந்து ஒரு பக்கம் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. கமலி கமலி இத்தனை நாளாக சொன்ன வரைக்கும் போதும், காதலை வந்து சொல்லணுமா வேணாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, என்ன தலைவரே என்ன நீங்கள் சொல்ல போகிறீங்களா இல்லையா? டேய் என்னடா இப்படி வந்து பேசிகிட்டு இருக்கீங்க? என்ன முன்னாடி வரைக்கும் சோகமாக இருந்தீங்க, இப்போ என்ன ஆச்சு? இல்லைடா அண்ணி வந்து கேட்டாங்களா மீனாட்சி, அவங்க எல்லாமே என்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொன்னாங்க ஒன்றும் புரியலையே தலைவரே அப்படின்னு சொல்லும்போது நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அப்போனா அண்ணி வந்து அந்த பொண்ணை வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்களா? ஓகே ஓகே என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அப்புறம் என்ன, நீங்கள் சீக்கிரம் வந்து லவ்வை சொல்லுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா ஈஸ்வரமூர்த்தியாக இருக்கட்டும் அபிராமி எப்போ வேணாலும் உங்களுக்கு வந்து பொண்ணை பார்த்து நிச்சயம் பண்ணிடலாம். நீங்கள் இப்போயே எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க. இந்த பிரச்சனையை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் விட்டுறாதீங்க. துளசியும் உங்களுக்கு ஒரு வேளை லேட்டாக வந்து காதலை சொன்னதுனால அவங்களும் ஏற்றுக்கிட்டாங்கன்னா நீங்கள் யார் கழுத்தில் தாலி கட்டுற மாதிரி கொண்டு போக போகிறீங்க? ஆமாண்டா நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். இவங்க பொண்ணு பார்க்கறதுக்குள்ளே நான் வந்து துளசி மனசில் இடம் பிடிக்கணும், துளசி வந்து என்ன விரும்ப ஆரம்பிக்கணும். அப்படி விரும்ப ஆரம்பித்தாதான் நான் எங்கள் அம்மா கிட்ட எல்லார்கிட்டையும் பேசி சம்மதம் வந்து வாங்க முடியுங்கிற மாதிரி இவரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. நம்ம வெற்றியும் எப்படி இருந்தாலும் நாளைக்கு நீங்கள் லவ்வை சொல்லியே ஆகணும், இல்லாட்டி கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னதுனால சரிடா நாளைக்கு என் காதலை வந்து சொல்கிறேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல துளசியை வந்து யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க போல். ஏங்க நீங்கள் இது மாதிரி என்கிட்ட வந்து பேசுகிறத வேறு யாரும் பார்த்தாங்கன்னா என்ன ஆகும்? இத்தனை நாளாக கமலி கமலின்னு இருந்தீங்க, இப்போ என்றானா நீங்கள் செய்கிறத எதுவுமே என்னால் காது கொடுத்து கேட்கவே முடியல. என்னங்க நான் அதுவும் தப்பாக வந்து பேசுகிறேன்னா? எதுவும் இல்லையே, உங்கள் மனசில் என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னு எல்லாமே எனக்கு தெரியும். சரிங்களா, அது நடக்காது. ஏற்கனவே உங்கள் வீட்டுக்கும் எங்கள் வீட்டுக்கும் நடுவில் சம்பந்தம் நடந்தனால்தான் இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் கடந்து வந்திருக்கோம். தீபாவை இப்போ தான் உங்கள் வீட்டில் பொண்ணாகவும் ஏற்றிருக்காங்க, எங்கள் வீட்டு பையனை மாப்பிள்ளையாகவும் ஏற்றிருக்காங்க. திருப்பியும் இன்னொரு சம்பந்தம் நம்ம ரெண்டு பேர் வீட்டுக்குள்ளேயும் வர வேணாம்.